வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனங்கள் எல்லாம் இலங்கையில் அனுராதபுரத்திலேயே ஒரு வாகன சேல்ஸில் விற்பனைக்காக நிற்கு. இங்கே வந்து கூடுதலாக டொயாட்டா KDH ஹயஸ் ரக வாகனங்கள், ஹைரூப் ரக வாகனங்கள், டொயாட்டா லேண்ட் குரூசர் ரக வாகனங்கள், பராடோ ரக வாகனங்கள் என கூடுதலாக 2018, 19, 20இல் ரிஜிஸ்டர் பண்ணின வாகனங்களே கூடுதலாக விற்பனைக்காக நிற்கு. இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற முழுமையான தகவலை நாங்கள் இந்த சேல்ஸ் ஓனரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க, வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் PG 7459 silver colour KDH. இது உற்பத்தி ஆண்டு 2012, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு 2015ஆம் ஆண்டு. இது ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் KDH தான். க்ளீனான முறையில் ஒரு ஷோரூம் கண்டிஷனில் நிற்கு. டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் புதுசாக தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு நாலு டயரும் புதுசாக இருக்குது. க்ளீனான முறையில் ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஃபர்ஸ்ட் ஓனர். உள்ளுக்கு இருக்கா பார்ப்போம். உள்ளுக்கெல்லாம் பாருங்க, எல்லாம் க்ளீனாக இருக்குது, நீட்டாக இருக்குது. எல்லாம் லெதர் சீட் அடிச்சிருக்கு. பின்பக்கத்தையும் பார்ப்போம். ஒரிஜினல் சீட்டுகளோடயே இருக்குது, ஒரிஜினல் வளங்களோடயே இருக்குது. இங்கே வந்து KDHல பெட்ரோலும் இருக்குது, டீசலும் இருக்குது. பாருங்க, இது வந்து பெட்ரோல். இது பி போட்டிருக்கு பெட்ரோல். இது வந்து டீசல். இதை நாங்கள் தெளிவாக காட்டுறோம். ஏனென்றால் இதில் வந்து 100க்கும் மேற்பட்ட வாகனம் இன்னைக்கு KDHல லேண்ட் குரூசர்கள் இருக்கிறபடியாக எல்லாத்தையும் நாங்கள் விவரமாக காட்டுறோம். இந்த KDHக்கு ஓனர் சொல்கிற விலை 1,59,50,000. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இது ஒரு சூப்பர் GL. அடுத்த இந்த PI 4867. இதுன்ற உற்பத்தி ஆண்டு 2015, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு 2018ஆம் ஆண்டு. இது நல்ல க்ளீனான முறையில் ஃபர்ஸ்ட் ஓனரில் அன்னைக்கு. இந்த KDH ஒரு ப்ரௌன் கலர் தான். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 1,75,00,000. இன்னும் பல KDHகள் இருக்குது, அதை பற்றியும் பார்ப்போம். அடுத்த PF diesel super GL. இது ஒரு வெள்ளை கலர் தான். இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர். இங்கே உள்ள வேன்கள் எல்லாம் க்ளீனான முறையில் ஒரு ஷோரூம் கண்டிஷன்லாம் இருக்குது. ஏனென்றால் டயர் வளங்கள் நாங்கள் எல்லாத்தையும் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் எல்லாம் நீட்டான முறையில் செய்து தான் வச்சுக்கணும். நல்ல நிலையில் உள்ள வாகனங்கள்லாம் இங்கே நிற்கு. PFஓட உள் பக்கங்களை பாருங்கள்.
நீட்டான முறையில் இருக்குது. இது ஒரு 200 சூப்பர் ஜிஎல் KDH 200 model. 201 இருக்குது. அது கொஞ்சம் பிந்தி வந்த மாடல்கள். இது 200. உள்பக்கத்தையும் பார்ப்போம். எல்லாம் க்ளீனாக, அதாவது ஷோரூமில் எப்படி வாகனம் நிற்குமோ அப்படித்தான் இருக்குது. மற்றது அவ இப்போ இந்த வாகன இறக்குமதியால் விலையெல்லாம் கொஞ்சம் குறைச்சி தான் சொல்லியிருக்கணும். அவையிலும் சொல்லியிருக்கணும் வாகனங்கள் இன்னும் விலை கூடுமண்டமாயி. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 1,76,00,000, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இங்கே வந்து பராடோ லேண்ட் குரூசர் ரெண்டு இருக்குது. நாங்கள் முதல் KDH இந்த விலையில மட்டும் பார்ப்போம். பேருந்து அடுத்த கட்டமாக இதில் பற்றி பார்ப்போம், கார்களை பற்றி. இது PH number 0072. இது ஒரு வெள்ளை கலர் தான். பாருங்க, வாகனம் வந்து ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்குது. வாகனத்தில் ஒரு நெளிவு கிழிவு இல்லை, ஆக்சிடென்ட் ஃப்ரீ. ஏன்னா ஒரு சைட்டில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும் வாகனம் எப்படி இருக்குன்னு. நானும் நல்ல நிலையில் உள்ள வாகனத்தை தான் எடுத்து போடுறேன். நீங்களும் நம்பிக்கையாக வேண்டக்கூடியதாக இருக்குது. இந்த PH 2011ஆம் ஆண்டு உற்பத்தி ஆண்டு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு 2015ஆம் ஆண்டு. 2011 உற்பத்தி ஆண்டு, 2015 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இது வந்து diesel super GL, super GL diesel. ஏனென்றால் KDHல் பெட்ரோலும் இருக்குது இந்த சேல்ஸில். அதுக்காக நாங்கள் டீசல் பெட்ரோலையும் காட்டிக்கொள்கிறோம். இது வந்து 201. முதல் நாங்கள் பார்த்த 200, இது வந்து 201 மாடல். உள்ளுக்கு பார்ப்போம். நாங்கள் காட்டுற கடமைக்காக எல்லாத்தையும் நீட்டாக காட்டுறோம். இதில் புள்ள சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, நாங்கள் குறை சொல்கிற அளவுக்கும் இல்லை. ஏனென்னா நாங்கள் ஓரளவு ஓடின வாகனங்கள் தேவையான பார்க்கலாம். நாங்கள் டேஷ்போர்டுகள், ஸ்டேரிங்கள், இந்த பெடல்களில் எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் 1 லட்சத்துக்கு குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடின வாகனங்கள். பாருங்க, அப்படியே ஒரிஜினல் வளங்களோட இருக்குது. அதாவது வாகனம் வந்து ஃபர்ஸ்ட் ஓனர் வாகனம்ன்றதை பார்க்க தெரியும். அதாவது வாகனங்கள் நல்ல பராமரிப்பில் நின்ற வாகனங்கள் மாதிரி கிடக்கு, பார்க்க தெரியும். நாங்கள் எந்த ஒரு வாகனத்தையும் செய்தால் அதை வந்து அனுபவம் உள்ளாக கண்டுபிடிக்கலாம். அது சைட்டில் பார்க்க தெரியும், தகடுகளை பார்க்க தெரியும், வெயிலுக்கு ரெண்டு பார்க்க தெரியும். என்ன எனக்கும் ஒரு வாகன அனுபவம் இருக்கிறபடியாக நான் சொல்கிறேன். வாகனங்கள் ஆக்சுவலாக ஃப்ரீ. அடுத்ததாக PG number உண்டு, PG 5470. இதுவும் ஒரிஜினல் டீசல் தான். இதுன்ற உற்பத்தி ஆண்டு 2012, 2015 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு.
வாகனம் நீட்டாக இருக்குது. நாங்கள் டயர் வளங்கள் உள் வளங்கள் எல்லாம் நாங்கள் ஒவ்வொரு வெறும் ஒவ்வொரு வாகனம் பார்க்கக்கூடும், எடுக்கக்கூடும். அதுக்காக நான் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா காட்டுறேன். டயர்கள் நாங்கள் சொல்ல தேவையில்லை, எல்லா டயரும் புது டயர் தான் போட்டிருக்கணும். ஒரிஜினல் வளம், ஒரிஜினல் பெயிண்ட், வெள்ளை கலர். பாருங்க, சைட்டால் பார்க்க தெரியும். சைனிங் பண்ணும் வேலை செய்திருந்தால் எனக்கு எந்த அனுபவத்துக்கு நான் சொல்கிறேன். வாகனம் ஷோரூம் கண்டிஷன்லாம் நிற்கு. இது வந்து 201 சூப்பர் GL 201 KDHல் 200 முதல் பார்த்துட்டாங்க, 201. இதை உள் பக்கங்களையும் பார்ப்போம். உள்பக்கம் அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த கருப்பில் அடிச்சிருக்கிறாங்க, க்ளீனாக இருக்குது. கருப்பு அந்த டேஷ்போர்ட்டுகள் சீட்டுகள் எல்லாம். வாகனம் பார்த்தா எடுத்துகிட்டு போகாமல் போக மாட்டீங்க. ஏன்னா இப்போ இனி வார விலைகளோட ஒப்படைக்க இந்த விலைகள் சரி. இவ வந்து ஏற்கனவே இப்போ விலைகள் குறைச்சிருக்கணும். PG ஹயஸ் சூப்பர் DL 201 model. உள்ளுக்கும் பார்ப்போம். பாருங்க உள்பக்கத்தை எப்படி இருக்குண்டு. இந்த கலர் சில பேர் கருப்பு பிடிக்காது, கருப்புக்கும் அந்த கோல்ட் கலர் டொயாட்டா பட்ஜெட்டுக்கும் க்ளீனாக இருக்குது. பாருங்க, அழகாக தான் இருக்குது. இலங்கையிலேயே இவேற்றைத்தான் KDH வாகனங்கள் கூடுதலாக விற்கப்படுற இடம். இலங்கை பூராவும் எங்கே இருந்தும் இங்கே வந்து KDH வாகனங்கள் எடுக்கணும். அதை விட யாழ்ப்பாணத்தில் இருந்தும் கூடுதலாக வடக்கு கிழக்கில் இருந்தெல்லாம் இங்கே வந்து KDH வாகனம் எடுக்கிறது. நாங்கள் நிற்க இப்போ 2 வாகனம் விலப்பட்டிருக்கு. அடுத்த KDH கைரூப் இருக்குது, அதையும் பார்ப்போம். இது ரெண்டும் கைரூப் NC bus number பதிவில் இருக்குது. GL கைரூப்பில் GL model. இது ரெண்டையும் பற்றி பார்ப்போம். முதல்ல இந்த NC 4499 பார்ப்போம். இது ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு 2015ஆம் ஆண்டு, 2015 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. வெள்ளை கலர், டயர் எல்லாம் புத்த புதிய டயர்கள்லாம் போட்டிருக்கு. உள்பக்கத்தையும் பார்ப்போம். உள்ளுக்கெல்லாம் க்ளீனாக இருக்குது. அங்காலையும் இஞ்சாலையும் வாகனம் நிற்கிறபடியாக வடிவாக திறக்கல. அது முன்பக்கம் வேறு உள்பக்கம் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது.
பின்பக்கத்தையும் பார்ப்போம். நல்ல சீட், அதாவது இலகுவாக பயணம் செய்யக்கூடிய மாதிரி நார்மல் சீட் தான். ரெண்டு ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். குஷனுகள் கொஞ்சம் சைடுகளில் இருந்தால் இருக்கிற கரைச்சல். இது வந்து இருக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது வந்து பஸ் பதிவு. பஸ் டூரிஸ்டுகளுக்கு கூடுதலாக ஓடலாம். ஹோட்டல் டூரிஸ்ட் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு க்ளீனாக இருக்குது வாகனம். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 2,29,50,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். பாருங்க, வாகனம் க்ளீனாக தான் இருக்குது. இதே விலைக்கு நீ புது வாகனம் வந்தாலும் எடுக்க இயலாது. ஏன்னா இப்போதைய டேக்ஸு கூடி இருக்குது. எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்க்க இதுகள் வந்து லாபமாகி தான் இருக்குது. அடுத்த கேள்வி கைரூப்பை பார்ப்போம். இது NC 9128. இது ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு 2017ஆம் ஆண்டு. 2017 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இது வந்து ஒரு வேனோட பதிவு தான். உங்களுக்கு தெரியும், கைரூப் வந்து பஸ்ஸுக்குரிய பதிவுலாம் இருக்கும். இதுக்கு வந்து ஏடி லைசன்ஸ் தான் தேவை. இந்த வாகனம் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஓனர் வாகனங்கள் தான். உங்களுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. லீசிங் போடுறதுனாலும் இங்கேயே செய்து முற்பணத்தோடு வந்தால் இங்கேயே லீசிங் போட்டு நீங்கள் வாகனத்தை எடுத்துக்கொண்டு போகலாம். விரும்பின கம்பெனிகளில் லீசிங் போட்டு தருவினம். இதுக்கு முன்பக்கங்களை பார்ப்போம். முன்பக்கம் எல்லாம் நாங்கள் ஒவ்வொரு வாகனம் ஒவ்வொருத்தர் எடுக்கிறபடியாக நாங்கள் ஒவ்வொரு வாகனத்தையும் வடிவாக காட்டுறோம். ஏன்னா குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை வாகனங்களுக்கு. பின்பக்கத்தையும் பார்ப்போம். அதே மாதிரி தான் இருக்குது. அதே வேன் ஷேப் தான் இதுக்கு. சீட்டுகள் இதெல்லாம் இல்லை பாருங்க. இந்த கைரூப்புக்கு ஓனர் சொல்கிற விலை 2,56,00,000 ரூபாய். இந்த NC 2928க்கு 2,56,00,000 ரூபாய். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இங்கே நிற்கிற வாகனம் எல்லாம் ஆக்சிடென்ட் ஃப்ரீயான வாகனங்கள். 100க்கு 100 ஒரிஜினல் வளங்களோடைய நிற்கிற வாகனங்கள்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியும். ஏன்னா உங்களுக்கு நான் சும்மா சொல்கிறதுக்காக சொல்லி போட்டு நீங்கள் வந்து எடுக்க வேண்டிய வாரணியை நாங்கள் நீட்டாக சொல்கிறோம். 100க்கு 100% ஷோரூம் கொண்டு செல்லலாம் இந்த வாகனங்கள் நிற்கு. இந்த வாகனங்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நாங்கள் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறோம். எடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.